அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மன்சூர் காக்கா நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன செய்தி என்னென்னா, யூடியூப் சேனல் உங்களுடைய Creativity சேனலை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நிறைய நிறைய வீடியோக்களை எடுங்க, பதிவு பண்ணுங்கள். இதில் என்னென்னா, குடும்பங்களை எல்லாம் நம்ம சந்திக்கிறோம், இது மூலமாக உறவினர்களெல்லாம் பார்க்குறோம். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை அறிமுகப்படுத்தி வைக்கிறோம் அவங்கள யூடியூப்பில் இவங்க தான் இவ்வளோ இன்னார் தான் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிறைய பேருக்கு வந்து அதில் அதிருப்தி இருக்கலாம், என்னடா இவர் ஒரு வீடியோ கேமரா எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு சொன்னோன்னா, நம்ம குடும்பங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நம்ம மாதிரி வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்களை, கல்யாணங்களை எல்லாம் சந்திக்காத பார்க்காத இதுக்கு இது ஒரு திருப்தியாக இருக்குது. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதில் ஈடுபடுங்க, எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து கல்யாண நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லாமல் நம்ம ஊரை பற்றின வரலாறு, குடும்பத்தார்களை பற்றின வரலாறு. உதாரணத்துக்கு இப்போ எங்கள் அப்பா கசம் அப்பாலாம் வந்து தியாகி பட்டத்தை வேணான்னு சொன்னோம். அந்த மாதிரி நல்ல மக்கள்லாம் இருக்காங்க. தியாகி இப்ராஹிமனுடைய தோழர் அப்பா. ஆமாம், அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து அதுக்குண்டான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை இப்போ. அது மாதிரி இப்போ வீடியோ பதிவுகள்லாம் இருக்க போகும்போது நம்ம குடும்ப மக்கள், உறவினர்களை எல்லாம், முன்னோர்களை எல்லாம் வந்து இது ஒரு பதிவாக வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு வருங்கால செல்வங்களுக்கெல்லாம் வந்து காட்டலாம். அதுதான் என்னுடைய நோக்கம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இதை செயல்படுத்துங்க. Creativity சேனலை வந்து எல்லாரும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.
Do start with Bismillah, do end with Alhamdulillah. Do appreciate with Masha Allah. Hope with Insha'Allah, and life will be blessed by Allah. To begin with Bismillah, our KG students are ready to welcome you all by singing Bismillah song. I would like to call upon our KG students to perform the welcome song. Amazing performance.
It's time to test your memory. You may travel to many countries in the world. Do you think you can name the capitals of all the countries in the world? Now, I put forth a question to you. Which is the capital of Qatar?
The answer is Doha. Great countries are those that produce great people. I would like to call upon our brother Abdul Rahman from grade 3 to tell the names of the countries and their respective capital.
பூக்களில் தாமரை அழகு, தேசங்களின் தலைநகரங்கள் அழகு. தலைநகரங்களின் பெயர்களை மழலைகள் சொல்லும் போது அழகே அழகு என்று அசர வைக்கும் மழலை பேச்சால் தலைநகரங்களின் பெயரை சொல்ல வருகிறார் நம் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவர் அப்துல் ரஹ்மான்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Hi, I am Muhammad Abdul Rahman, third standard student.
Walaikum assalam wa rahmatullahi wa barakatuhu. Hi, I am Riza, first standard.
Okay, let's start. India, Pakistan, Sri Lanka, Japan, Russia, Norway, America, New Zealand, UK, UAE, Kuwait, Singapore, Saudi Arabia, Qatar, Oman,
New Delhi, Islamabad, Colombo, Tokyo, Moscow, Oslo, Washington, Wellington, London, Abu Dhabi, Kuwait City, Singapore, Riyadh, Doha, Muscat.
Ladies and gentlemen, anyone is willing to ask questions can come forward, please.
Capital of Australia.
Canberra.
Thank you, very good.
Thank you, sir.
Thank you. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. MashaAllah, what an excellent performance. Our third standard kid could name the capitals of the countries. Subhanallah.
Walk from the front.
Heaven has a boundary with immigration policies, whereas hell has open borders. In the Akhirah, you will be judged based on your deeds. Good deeds will lead you to Jannah. Now I would like to call upon our brothers from grade 3 to perform a nasheed on this.
السلام عليكم ورحمة الله وبركاته.
قبل منامي مر ببالي وحي سؤال، لو أن لعمري ميزانا ما المكيال، أيقاس العمر بأيام أم أعوام؟ فتأملت جلست أفكر فيما يذكر حين يقال رحم الله فلان، كان وكان وكان، لن تذكر إلا الأعمال. أعمارنا أعمالنا وبها سمت أسماؤنا، نمضي وتبقى هنا. أعمارنا أعمالنا وبها سمت أسماؤنا، نمضي وتبقى هنا آثارنا. لن أنتظر الفرصة حتى ترأف بي، بل أصنعها بالإصرار الملتهب. لن أقضي وقتي باللوم وبالعتاب، فكثير مروا وقليل ممن ذكروا حين يقال رحم الله فلان، كان وكان وكان، لن تذكر إلا الأعمال. أعمارنا أعمالنا وبها سمت أسماؤنا، نمضي وتبقى هنا. أعمارنا أعمالنا وبها سمت أسماؤنا، نمضي وتبقى هنا آثارنا. ما أجمل أن تحيا عمرا غال وثمين، بعطائك تسمو أيامك تزدان سنين. لا تسل الأيام متى أبدأ بالتغيير، الآن الآن فخير الوقت الآن يحيين. بادر واستبق الخير ستسعد ذاك يقين. أعمالنا أعمالنا وبها سمت أسماؤنا، نمضي وتبقى هنا. أعمارنا أعمالنا وبها سمت أسماؤنا، نمضي وتبقى هنا آثارنا. السلام عليكم ورحمة الله وبركاته.
On the Day of Judgment.
To survive in peace and harmony, to be united and strong, we must have one nation, one flag. The tricolor is the pride of our nation. It's time to test you with tricky quiz questions. Can you identify the name of the country by seeing the flag? I would like to call upon our sister Hannah Afrin from grade 4 to tell the names of the countries and their flags.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. China, India, India, Indonesia, Brazil, Bangladesh, Mexico, Ethiopia, DRC, Saudi Arabia, Peru, Ghana, Nepal, Cameroon, Taiwan, Mali, Kazakhstan, Ecuador, Singapore, Rwanda, Bolivia, Czech Republic, Sweden, Belarus, Serbia, Switzerland.
MashaAllah, Jazakallah khair. What a fantastic talent of our sister Hannah Afrin. Ladies and gentlemen, if anyone is willing to ask questions, you can come forward, please.
Without trees? Certainly, it's impossible because trees are a major source of oxygen. Ladies and gentlemen, can anyone tell me which is called as dense forest? Yes, the answer is Amazon forest. You will be shocked to know that 1.6 million trees are lost per day in Amazon forest. We must protect the trees by doing afforestation. Save the trees, save the earth. We should be the guardians of nature. I would like to call upon our student from grade 1 to perform a skit about saving trees.
வெட்டப்பட்டு கட்டப்பட்ட இடம் பெயர்ந்து செல்லும் மரத்தை வளர்க்கப்பட்ட கஷ்டம் பற்றி உங்களுக்கு சொல்ல வருகிறார்கள் எம் பள்ளி முதலாம் வகுப்பு மாணவர்கள்.
இப்ப இல்ல, ஸ்கிரீன் ஓபன் பண்ணு. சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரங்கள் வைப்போம், மரங்கள் வைப்போம், மழை பெறவே மரங்கள் வைப்போம். மரங்கள் வைப்போம், மரங்கள் வைப்போம், மழை பெறவே மரங்கள் வைப்போம். மரங்கள் பூமியின் உயிர் நாடி, மரங்கள் மனிதனின் அழியா வரம், மரங்கள் மனிதனின் சொர்க்கம், மரங்கள் மனிதனின் சுவாசமானது, மரங்கள் மனிதனின் சுவாசமானது, மரங்கள் மழைக்கு ஆதாரமானது, மரங்கள் மழைக்கு ஆதாரமானது, மரங்கள் பறவைகளுக்கு சரணாலயம், மரங்கள் பறவைகளுக்கு சரணாலயம், மரங்கள் பூக்களின் தேசமானது, மரங்கள் பூக்களின் தேசமானது. மரங்கள் மூச்சும் எங்களின் உள் மூச்சும் ஓரினமே ஓரினமே. இதையறியாமல் அழிப்பதுதான் மனித இனமே. இதையறியாமல் அழிப்பதுதான் மனித இனமே. புவி வெப்பத்தை குறைப்பதும் நீதானே. நிலச்சரிவுகளை தடுப்பதும் நீதானே. உயர்ந்த நீரை உயர்த்துவதும் நீதானே. உயிர்களுக்கு நிழலாக ஆவதும் நீயே. காய்கனிகளை தருவதும் நீயேதானே. காய்கறிகளை தருவதும் நீயேதானே. மரங்களை அழித்தால் அழிவது மரம் மட்டுமல்ல, மனித இனம், மனித இனம், மனித இனமே. மனித இனம், மனித இனம், மனித இனமே. மரங்கள் இல்லை என்றால் பூமிக்கு நீர் ஏது? மரங்கள் இல்லை என்றால் பூமிக்கு நீர் ஏது? மரங்கள் இல்லை என்றால் சுவாசிக்க காற்றேது? மரங்கள் இல்லை என்றால் சுவாசிக்க காற்றேது? மரங்கள் இல்லை என்றால் சுவாசிக்க காற்றேது? மரங்கள் இல்லை என்றால் நம் தலைமுறை எங்கே? மரங்கள் இல்லை என்றால் நம் தலைமுறை எங்கே? உணர்ந்திடு, உணர்ந்திடு மனித மனமே. உணர்ந்திடு, உணர்ந்திடு மனித மனமே. ஒவ்வொரு வீட்டிலும் மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம். ஒவ்வொரு வீட்டிலும் மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம். மரங்கள் இல்லை என்றால் மனிதன் இல்லை, மனிதன் இல்லை. மரங்களை பாதுகாப்போம், உயிர்களை பாதுகாப்போம். மரங்களை பாதுகாப்போம், உயிர்களை பாதுகாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Jazakallah khair, students. You have proved that humans are the only creature in the world who cut the trees, make paper from it, and then write save trees on it. Every program of ours will deliver a message. The programs are not conducted for only giving a message. They are to be put in action. In line with this idea, here our team of participants will give away few tree saplings to our chief guest and anyone interested. In our school, we have a farmhouse and we have planted many trees there. Likewise, let us all unite and save the green cover of our earth.
வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. இறை தூதராக இருந்தார், மக்கள் தோழராக கலந்தார், நல்ல மனிதராக வளர்ந்தார், பெரும் புனிதராக வாழ்ந்தார். எங்கும் சாந்தி சாந்தி என்றார், பல போர்க்களங்கள் கண்டார், சவுர் குகையிலே ஒளிந்தார், பத்ர் போரில் வெற்றி கண்டார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. தினம் மூன்று வேளை உணவு நபி தொடர்ந்து உண்ணவில்லை. நபி 3 நாட்கள் தொடர்ந்து நபி வீட்டில் சமைத்ததில்லை. நபி கண்ணை எறிந்து தூங்க ஒரு கட்டில் மெத்த இல்லை. நபி தலைக்கு வைத்து படுக்க பஞ்சு தலையணையும் இல்லை. மறுநாளுக்காகவும் என்று ஒரு காசு சேர்த்ததில்லை. மகள் ஃபாத்திமாவின் பணிக்கு பணியாட்கள் தந்ததில்லை. மலை தங்கமான போதும் அதை திரும்பி பார்த்ததில்லை. மற்றும் ஏழ்மை ஒன்றை தவிர வீட்டில் வேறு செல்வமில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. வாளேந்தி வாழும் தீய சமுதாயம் அங்கு கண்டார். பாவங்கள் செய்து வந்தும் பாராட்டும் மனிதர் கண்டார். பொதுவாக சூதுகளவு பொய்யாவும் அங்கு கண்டார். மனிதர்கள் உருவிலெங்கும் மிருகங்கள் வாழ கண்டார். அவரோடு சேர்ந்து வாழ்ந்து வாழ்வை சொல்லி தந்தார். அவர் தந்த துன்பமெல்லாம் தன் நெஞ்சில் தாங்கிக் கொண்டார். நிலை மாற்றி அவர்களெல்லாம் வழிகாட்டியாக செய்தார். ஒரு சத்தியத்தின் வடிவால் சஹாபாக்களாக்கி வைத்தார். மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Jazakallah khair, brother, for a wonderful nasheed.
Ladies and gentlemen, every one of us would have enjoyed rhymes during our childhood. Nursery rhymes are fun for children and they can be excellent conversation between parents. They are part of children's pre-literary skills, also being an important pillar in their cognitive development. The value of children's language and the learning foundation cannot be understood without rhymes. Here comes our children from grade 2 to mesmerize you with a rhyme in action, Row, Row, Row a Boat.
நீண்டு உயர்ந்த பாலருவி நெளிந்து நெளிந்து செல்லும் ஆறு, அதில் நீச்சல் அடிக்க துடிக்கிறது ஓடம், அதில் நிதானமாய் வந்து நெஞ்சில் நிறைந்த கனவுகளை சுமந்து பாடலாக பாட வருகிறார்கள் எம் பள்ளி இரண்டாம் வகுப்பு மாணவர்கள்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the creek. If you see a little mouse, don't forget to speak. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. If you see a crocodile, don't forget to scream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently to the shore. If you see a lion, don't forget to roar. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Row, row, row your boat, row, row, row your boat, gently down the stream. Merrily, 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 life is but a dream. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.
சொல்லி கொடுத்துருவாங்க. டைம்ஸ் காம்பேரிங் மட்டும் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த காம்பேரிங் மட்டும் முடிச்சிருவாங்க.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.